வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் பணியில் மக்கள் பங்கேற்பை அதிகரிக்கச் செய்ய வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். செமி கண்டக்டர் சார்ந்த புதுமை கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வதில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நிலவுக்கு மனிதர்களை அனுப்புவதற்கான பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் பிரதான சுற்று ஆட்டங்களில் இந்தியாவின் லக்ஷயா சென், பிரியான்சு ரஜாவத் உள்ளிட்டோர் இன்று களமிறங்குகின்றனர். இனி விரிவான செய்திகள். காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் பணியில் மக்கள் பங்கேற்பை அதிகரிக்கச் செய்ய வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இத்திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து புதுதில்லியில் நேற்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா மற்றும் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர், காசநோயை ஒழிக்க தூய்மையை பராமரிப்பது அவசியம் என்று வலியுறுத்தினார். காசநோய் ஒழிப்பு தொடர்பான புதிய கண்டுபிடிப்புகள் விரைவான பரிசோதனை, குறுகிய கால சிகிச்சை மற்றும் நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து கிடைப்பதை உறுதி செய்வதாக உள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தார். காசநோய் ஒழிப்பிற்காக அண்மையில் 100 நாள் செயல் திட்டம் மேற்கொள்ளப்பட்டதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இத்திட்டத்தை நாடு முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். முறையான சிகிச்சை எடுத்தால் காசநோயை குணப்படுத்தலாம் என்பது குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். செமி கண்டக்டர் சார்ந்த புதுமை கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வதில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பெங்களூரு மற்றும் நொய்டாவில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதலாவது 3 நானோமீட்டர் சிப் வடிவமைப்பு மையங்களை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இதற்கு முன்பு 7 நானோமீட்டர் மற்றும் 5 நானோமீட்டர் அளவிலான சிப்கள் வடிவமைக்கப்பட்ட நிலையில், தற்போது தொடங்கப்பட்டுள்ள புதிய வடிவமைப்பு மையத்தில் மேற்கொள்ளப்படும் 3 நானோமீட்டர் சிப்கள் துல்லியமானவையாக இருக்கும் என்றார். இந்திய செமி கண்டக்டர் துறையில் முதலீடு செய்வது லாபகரமானது என்ற நம்பிக்கை தொழில்துறையினரிடையே ஏற்பட்டுள்ளதால் பல முன்னணி நிறுவனங்கள் இத்துறையில் முதலீடு செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொறியியல் மாணவர்களிடையே செய்முறை பயிற்சிக்கான வன்பொருள் திறனை அதிகரிக்கச் செய்வதற்கான புதிய செமி கண்டக்டர் கற்றல் சாதனம் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவில் செமி கண்டக்டர் உற்பத்திக்கான சூழலை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு ஊக்குவிப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்தியாவில் இருந்து 2040ஆம் ஆண்டிற்குள் நிலவுக்கு மனிதர்களை அனுப்புவதற்கான பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். தேனி அருகே வடபுதுப்பட்டியில் கல்லூரி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிலவில் ஆழமாக இறங்கி ஆய்வு செய்து மாதிரிகளை எடுத்துக்கொண்டு பூமிக்கு திரும்பும் வகையில் சந்திரயான் 4 விண்கலம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதள பணிகள் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடையும் என்றும் திரு நாராயணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
சந்திரயான் 5 பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு லேண்டர் மிஷன், அது இந்த சந்திரயான் 3 மாதிரி. ஆனா சந்திரயான் 3க்கும் சந்திரயான் 5க்கு என்ன வித்தியாசம்னா, சந்திரயான் 3ல வந்து அந்த இறங்குன அந்த பாகத்தின் இடம் 1200 கிலோகிராம், இது 6800 கிலோகிராம் இறங்கும். அது மாதிரி ரோவர் வெளியே வந்து இல்லையா, சந்திரயான் 3ல வந்து 25 கிலோகிராம், இது 350 கிலோகிராம் ரோவராக வெளியே வரும். அது மாதிரி சந்திரயான் 3க்கு லைஃப் வந்து 14 நாள், இது 100 நாள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த திட்டம் தான் நடக்கும். சந்திரயான் 4 வந்து ரொபாட்டிக் மூன் சாம்பிள் ரிட்டர்ன், ஆட்களை அனுப்பி திருப்பி கொண்டு வரக்கூடிய நிலாவுக்குள்ள ப்ரோக்ராம் 2040ல நடக்கும். அப்போ மூணாவது லான்ச் பேடு எங்க செய்ய போறோம்னா ஸ்ரீஹரிகோட்டா. இரண்டாவது ஏவூர்தி மையம், அது எங்கன்னா குலசேகரப்பட்டினம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கருக்கு மேல லேண்ட் வேணும். 95% லேண்ட் அக்வயர் பண்ணி தந்துட்டாங்க. அதுக்குள்ள எல்லா ப்ராஜெக்டையும் அப்ரூவ் பண்ணிடுச்சு. அப்ரூவ் பண்ணி அந்த கட்டட வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருக்கு. பெரிய கட்டடம் என்ன ஒரு 10 நாளையில ஆரம்பிக்க போறோம். 2026 டிசம்பருக்கு முன்னால அங்கிருந்து ஏவப்படும்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இம்மாவட்டத்தில் யானை பாகன்களுக்காக சுமார் 5.5 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 44 வீடுகளை கொண்ட மாவூத் கிராமத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் அந்த வளாகத்தில் மரக்கன்று ஒன்றையும் நட்டு வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், முதுமலை புலிகள் காப்பகம் தற்போது சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது என்றார். பின்னர் தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வனத்துறையினருக்கு 30 ஜீப்புகளையும் அனைத்து வகையான சாலைகளிலும் செல்லக்கூடிய 2 வாகனங்களையும் அவர் வழங்கினார். இந்த முகாமில் யானைகளுக்கு வழங்கக்கூடிய உணவு வகைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த முதலமைச்சர், ஆஸ்கர் விருது பெற்ற த எலிஃபன்ட் விஸ்பரர்ஸ் படத்தில் இடம்பெற்ற வெள்ளி பொம்மன் தம்பதியினர் உள்ளிட்ட யானை பாகன்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு 18 மருத்துவமனைகளில் புதிதாக MRI scan எந்திரம் நிறுவப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை திறந்து வைத்த அவர் MRI scan எந்திர சேவையையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைக்கப்பட்டு வரும் MRI scan விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்று கூறினார். நாட்டிலேயே தமிழகத்தில்தான் அதிநவீன மருத்துவ சாதனங்கள் பயன்பாட்டில் இருப்பதாக கூறிய அவர், சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான ரோபோட்டிக் சாதனம் நிறுவப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். புற்றுநோயை துல்லியமாக கண்டறிவதற்கான PET CT scan முன்பு 2 மருத்துவமனைகளில் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது மேலும் 5 மருத்துவமனைகளில் இந்த வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள 2256 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர் பணியிடங்கள் 100% நிரப்பப்பட்டிருப்பதாகவும் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு முதல் +2 வரை படிக்கும் மாணவர்களுக்காக மத்திய கல்வி அமைச்சகம் தேசிய திறனறிவு தேர்வுகளை நடத்தி வருகிறது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவோருக்கு மாதம் 1000 ரூபாய் வீதம் 4 ஆண்டுகளுக்கு உதவித்தொகை கிடைப்பதால் +2 படிப்பை வெற்றிகரமாக முடிக்க உதவியாக உள்ளது என்று சேலம் மாவட்டம் ஜலகண்டபுரத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவி தெரிவிக்கிறார்.
எக்ஸாம் எழுதுறது எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மந்த்லி வந்து 1000 ருபீஸ், 12th முடிக்கும் போது எனக்கு 48,000 ருபீஸ் இருக்கும். அதனால நான் வந்து நீட் எக்ஸாமுக்கும் டிஎன்பிசிக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸாம் எழுதுனது மூலமாக நான் வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும்னு நினச்சா அந்த எக்ஸாமுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மத்திய அரசின் கலை பண்பாட்டுத்துறைக்கு உட்பட்ட தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையம் மற்றும் ஜவஹர் சிறுவர் மன்றம் சார்பில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பங்கேற்ற மாணவர்கள் பல்வேறு கலைகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடைக்கால விடுமுறை மாணவ மாணவிகளுக்கு பயனுள்ள வகையில் அமைய வேண்டும் என்பதற்காக தஞ்சை மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்றது. சிலம்பம், குரலிசை, ஓவியம், பரதநாட்டியம் ஆகிய பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இதன் நிறைவு விழாவில் மாணவ மாணவிகள் தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மன்னார்குடியிலிருந்து ஆர். விஜயகுமார்.
இருவரிச் செய்திகள். செங்கடல் பகுதியில் பாதுகாப்பு சூழல் மேம்பட்டு வருவதை அடுத்து சூயஸ் கால்வாய் வழியாக செல்லும் பெரிய சரக்கு கப்பல்களுக்கு 15% கட்டணச் சலுகை வழங்கப்படும் என சூயஸ் கால்வாய் ஆணையம் அறிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவாக இருந்து வந்த கேரளாவைச் சேர்ந்த முக்கிய குற்றவாளி ஐக்கிய அரபு அமீரகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பெங்களூரு மண்டல போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. குஜராத் மாநிலத்தில் உள்ள சுமார் 35,000 சதுர கிலோமீட்டர் பரப்பிலான வனப்பகுதிகளில் நடைபெற்று வந்த ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு நேற்று நிறைவடைந்தது. அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் இளநிலை உதவியாளர் தட்டச்சர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட 181 பேருக்கு பணி நியமன ஆணைகளை தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் வழங்கினார். சென்னை துறைமுகம் தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தலைமையில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையால் செயல்படுத்தப்படும் திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டம் அத்துறைக்கான அமைச்சர் திரு மதிவேந்தன் தலைமையில் சென்னையில் நேற்று நடைபெற்றது. கரூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளி வாகனங்களை ஆட்சியர் திரு தங்கவேலு ஆய்வு செய்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கெங்கையம்மன் கோவில் திருவிழாவையொட்டி 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புப் பணியில் ஈடுபட உள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மதிவாணன் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் காரைக்குடி இடையிலான பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில் நாளை முதல் இருமார்க்கத்திலும் பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பாங்காக்கில் நடைபெற்று வரும் தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், பிரியான்ஷு ரஜாவத், மால்விகா பன்சோட், உனாட்டி ஹுடா, மகளிர் இரட்டையர் பிரிவில் காயத்ரி கோபிசந்த், ட்ரீசா ஜோலி இணை இன்று பிரதான சுற்று ஆட்டங்களில் பங்கேற்கின்றனர். சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியின் மகளிர் 64 கிலோ எடைப்பிரிவில் நிருபமா தேவி 4வது இடத்தையும், ஆடவர் 96 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் தில்பக் சிங் 9வது இடத்தையும் பெற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் பணியில் மக்கள் பங்கேற்பை அதிகரிக்கச் செய்ய வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். செமி கண்டக்டர் சார்ந்த புதுமை கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வதில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நிலவுக்கு மனிதர்களை அனுப்புவதற்கான பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் பிரதான சுற்று ஆட்டங்களில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், பிரியான்சு ரஜாவத் உள்ளிட்டோர் இன்று களமிறங்குகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.